வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு ராதாநல்லூர் வைத்தியநாத சுவாமி திருக்கோவில். அனைத்து வித வியாதிகளையும் தீர்க்க வல்லவர் என்று பக்தர்கள் உறுதியாக நம்பும் வைத்தியநாத சுவாமி திருக்கோவில் பாண்டூர் என்ற கிராமத்தில் உள்ளது. பசுமையான வயல்வெளிகளுக்கு இடையே இயற்கை சூழலில் அமைந்துள்ளது இந்த அழகிய ஆலயம். இங்கு அருள்பாலிக்கும் இறைவன் பெயர் வைத்தியநாத சுவாமி. இறைவியின் திருநாமம் பாலாம்பிகை என்பதாகும். ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. உள்ளே நுழைந்ததும் பலிப்பீடமும் நந்தியும் உள்ளன. அடுத்து இடதுபுறம் பிள்ளையாரும் வலதுபுறம் துர்க்கை திருமேனிகளும் உள்ளன. அதை அடுத்து மகா மண்டபமும் அர்த்த மண்டபமும் காணப்படுகின்றன. தொடர்ந்து உள்ளே கருவறையில் இறைவன் வைத்தியநாத சுவாமி கீழ்த்திசை நோக்கி லிங்க திருமேனியில் அருள்பாலிக்கிறார். இறைவன் தேவ கோட்டத்தில் தென்புறம் தட்சணாமூர்த்தியின் திருமேனி இருக்கிறது. பிரகாரத்தின் மேற்கு திசையில் பிள்ளையார், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் ஆகியோர் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். வடக்கு பிரகாரத்தில் தல விருட்சமான வில்வ மரம் உள்ளது. அதன் அடியில் சிறிய அளவிலான சிவலிங்கம், நாகர், நந்தி திருமேனிகள் உள்ளன. இங்கே சனி பகவான் தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். சண்டிகேஸ்வரர் சன்னதியும் இங்கு உள்ளது. கிழக்கு பிரகாரத்தில் சூரியன், பைரவர் ஆகியோர் இருக்கிறார்கள். தீர்த்தமான சூரிய புஷ்கரணி ஆலயத்தின் எதிர் திசையில் அமைந்துள்ளது. தினசரி காலை சாயாரச்சை, அர்த்த ஜாமம் என மூன்று கால பூஜைகள் இங்கு நடைபெறுகின்றன. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு முந்தைய ஆலயமாக இது கருதப்படுகிறது. சனி பகவானுக்கு இங்கு தனி சன்னதி உள்ளதால் சனிக்கிழமை அன்றும் கிரகப்பெயர்ச்சி நாட்களிலும் இங்குள்ள சனி பகவானுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றன. சனி பார்வையால் துன்பப்படுவோர் இங்குள்ள சனி பகவானை வேண்டிக் கொண்டு பாதிப்பின் வேகம் குறைய தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி நிம்மதி பெறுகின்றனர். எள் சாத நெய்வேத்தியம் செய்து அனைவருக்கும் விநியோகம் செய்கின்றனர். சனிப்பெயர்ச்சி காலங்களில் இங்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் வாடிக்கையாக ஒன்றாகும். இந்த ஆலயத்தில் பிரதோஷ நிகழ்வும் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. நவராத்திரி, சிவராத்திரி மற்றும் பல்வேறு சிவ விசேஷ நாட்களில் இறைவனுக்கும் இறைவிக்கும் சிறப்பு ஆராதனைகளும் பூஜைகளும் நடைபெறுகின்றன.
ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று இறைவனுக்கு அன்னபிஷேகம் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. ஹரிச்சந்திரன் இத்தலத்து இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்ததால் தனது கடன் தொல்லைகளில் இருந்து நீங்க பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது. எனவே அதை நினைவுபடுத்தும் விதமாக சித்திரை மாதம் மூன்றாவது செவ்வாய்க்கிழமை கடன் நிவர்த்தி பூஜை இங்குள்ள இறைவனுக்கும் இறைவிக்கும் நடத்தப்படுகிறது. கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டு துன்பப்படும் பக்தர்கள் இந்த பூஜையில் கலந்து கொண்டு பலன் பெறுகிறார்கள். மேலும் அன்று முதல் 3 நாட்களுக்கு கோவிலுக்கு அருகே ஹரிச்சந்திரன் வரலாற்றை நாடகமாக அரங்கேற்றி அதை பார்த்து மக்கள் மகிழ்வது இன்றும் நடைபெறும் ஒரு நிகழ்வாகும். சகல விதமான சரும நோய்களை தீர்க்க வல்லவர் இத்தலத்து இறைவன் என்று பக்தர்கள் சொல்கிறார்கள். தோல் சம்பந்தமான நோய்கள் உள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு எதிரே உள்ள சூரிய புஷ்கரணி தீர்த்தத்தில் நீராடி நீலோத்பவ மலர்களால் இறைவனை அர்ச்சனை செய்து வழிபட்டால் ரோக நிவர்த்தி பெறலாம். நளமகாராஜன் கார்கோடன் என்ற நாகத்தால் தீண்டப்பட்டான். இதனால் அந்த மன்னனின் உருவம் மாறியது. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தான் நளன். அப்போது ஒரு முனிவரின் வழிகாட்டுதல் படி இந்த ஆலயத்திற்கு வந்தான். பின்பு இங்குள்ள இறைவனையும் இறைவியையும் ஆராதரித்தான். அவரது வழிபாட்டில் மகிழ்ந்த இறைவன் நள மகாராஜாவுக்கு அவனது பழைய உருவத்தை திரும்பி வழங்கியதாகவும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. பொதுவாக தங்களை கடன் பிரச்சனைகளில் இருந்து மீட்டு நல்ல வழியை இத்தலத்து இறைவன் காட்டுவார். அங்காரகன் பிணியை தீர்த்ததாக கூறப்படுகிறது. இத்தல வரலாற்றின்படி முன்பு புனல்வேலி என்று அழைக்கப்பட்ட பகுதியில் ஒரு ஏழை சிவபக்தன் தன் மனைவியுடன் தினமும் சிறப்பாக சிவபூஜை செய்து வந்தான். ஒரு நாள் அவன் மனைவிக்கு பேறுகாலம் வந்தபோது அவனது தாய் வரவில்லை. அப்போது சிவபெருமான் வைத்தியநாதராக எழுந்தருளி அப்பெண்ணுக்கு பிரசவம் பார்த்து உதவி செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் இந்த கோவில் நவகிரக தலங்களில் செவ்வாய் கிரகத்திற்குரிய தலமாக கருதப்படுகிறது. அங்காரகனுக்கு ஏற்பட்ட நோயை இறைவன் வைத்தியநாதராக வந்து தீர்த்ததால் இந்த கோவில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்களால் வழிபடப்படுகிறது. இந்த கோவிலின் சிறப்புகளில் ஒன்று இங்குள்ள வில்வ மரத்தின் 5 இலைகள் கைலாயத்தில் இருந்து விழுந்ததாகவும் அவை 5 லிங்கங்களாக மாறி வைத்தியநாத சுவாமியாக எழுந்தருளியதாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்குவதுடன் திருமணத்தடை நீங்கும், குழந்தை பேறு கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மயிலாடுதுறையில் இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பாண்டூர் என்ற இத்தலம். மயிலாடுதுறையில் இருந்தும் காலியில் இருந்தும் இத்தலம் செல்ல நகர பேருந்து வசதி உள்ளது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.